வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது முட்டை முருங்கைக்காய் அவியல். அதுக்கு நான் ஒரு 2 முருங்கைக்காவை நறுக்கி வச்சுருக்கேன். அப்புறம் ஒரு 5 முட்டையை வேக வச்சு வச்சுருக்கேன். ஒரு 10-15 சின்ன வெங்காயத்தை நீளவாக்கில் நறுக்கியிருக்கேன். கொஞ்சம் கருவேப்பிலை எடுத்திருக்கேன். அப்புறம் தேங்காய் எண்ணெய், அப்புறம் கடுகு, உளுந்தம்பருப்பு, அப்புறம் வத்தல் பொடி, மஞ்சள் பொடி, ஜீரகப்பொடி, அப்புறம் ஒரு 2 சோளம் மட்டும் புளி எடுத்திருக்கேன். கொஞ்சம் உப்பு, தேவைக்கு உப்பு. இனி நம்ம எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இப்போ ஒரு சட்டியில் ஒரு ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் விட்டுருக்கேன். அதில் நம்ம எடுத்து வச்சுருந்த தேங்காயை கொஞ்சம் செவக்க வறுக்கணும். ரொம்ப பொன்னிறமாக வர தேவையில்லை, கொஞ்சம் செவத்தா போதும். இந்த அளவுக்கு வறுபட்ட உடனே நம்ம எடுத்து வச்சுருந்த வத்தல் பொடி, ஜீரகப்பொடி, மஞ்சள் பொடி அதை இதில் சேர்த்துட்டு ஒரு 2-3 செகண்ட் மட்டும் நம்ம அதை கிளறி விட்டுட்டு உடனே ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடணும். இனி இதை நம்ம ஆற வச்சுட்டு மிக்சியில் கொஞ்சம் கொரகொரப்பாக திரிக்கணும், தண்ணி விடாமல் திரிக்கணும். இந்த அளவுக்கு நான் திரிச்சிருக்கேன். அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும் அவியலுக்கு. இனி நம்ம தாளிக்கலாம். ஒரு 2 ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் விட்டுருக்கேன். அதில் நம்ம எடுத்து வச்சுருந்த கடுகு, உளுந்தம்பருப்பை தாளிக்கணும். உளுந்தம்பருப்பு இதுக்கு கொஞ்சம் கூடுதலாகவே சேர்க்கணும், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அப்புறம் சின்ன வெங்காயமும் நிறைய சேர்க்கணும். சின்ன வெங்காயம், கருவேப்பிலை தாளிச்சிட்டு அப்புறம் 2 முருங்கைக்காவை நறுக்கி வச்சுருந்தேன், அதையும் சேர்த்தாச்சு. அப்புறம் நம்ம திரிச்சு வச்சுருந்த தேங்காய் மசாலாவையும் சேர்த்துருக்கேன். இனி கரைச்சி வச்சுருந்த உப்பு புளி தண்ணியும் சேர்த்தாச்சு. நான் 2 முருங்கைக்காய்க்கு 2 சோள புளி தான் எடுத்திருந்தேன். அதுக்கு மேலே போட்டால் ரொம்ப புளிப்பு டேஸ்ட் ஆயிரும். இனி நம்ம தேவைக்கு தண்ணியும் இதில் சேர்த்துட்டு இந்த அளவுக்கு தண்ணி இருக்கணும். அப்போ தான் வெந்து வரும்போது கரெக்டாக நமக்கு வற்றி வரும். கொதிச்சதுக்கப்புறமா இதை மூடி போட்டு குறைஞ்ச தீயில ஒரு 1/4 மணி நேரம் நம்ம வேக வைக்கணும். இப்போ பாருங்கள், முக்கால்வாசி ரெடி ஆயிடுச்சு. கொஞ்சம் தண்ணி வற்றி வருது. இந்த டைமில் நம்ம வேக வச்சுருந்த முட்டையை இதில் சேர்க்கணும். முட்டையை லேசாக நான் இதில் கீறி விட்டுருக்கேன். அப்போ தான் மசாலா உள்ளே நல்லா ஏறும். அதனால் முட்டையை சேர்த்துட்டு லேசாக கிளறி விட்டுட்டு நம்ம இதை ஒரு 2-3 நிமிஷம் மறுபடியும் குறைஞ்ச தீயில மூடி வச்சிடணும். இப்போ ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இந்த அவியல் வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது நம்ம சாதத்துக்கு கூட இந்த அவியலை மட்டுமே போட்டு நல்லா பிசைஞ்சு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். குழம்பு எதுவுமே தேவையில்லை, இது மட்டுமே போட்டே விரசி சாப்பிட்லாம். இந்த முட்டையும் முருங்கைக்காவும் சேரும்போது வரக்கூடிய வாசனை ரொம்ப நல்லாயிருக்கும். இதோட காம்பினேஷனே ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நன்றி.